எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்க ஒரு அணைக்கட்டை பற்றி பார்க்க போறோம். அதாவது கன்னியாகுமரி மாவட்டம் தொடங்கக்கூடிய இடம்னு பார்த்தோம்னா ஆரல்வாய்மொழி. ஆரல்வாய்மொழிக்கும் செண்பகராமன்புதூருக்கும் நடுவில் அமைஞ்சிருக்கக்கூடிய பொய்கை அணையை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு கட்ட தொடங்கப்பட்டு ரெண்டாயிரத்தி ரெண்டுல தான் இந்த அணையை கட்டி முடிச்சாங்க. அதாவது ரெண்டாயிரம் ஆண்டுல கலைஞர் கருணாநிதியால் இந்த அணை தொடங்க திறக்கப்பட்டது. இந்த அணை ஒரே ஒரு தடவை தான் முழு கொள்ளளவை எட்டியிருக்குது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நவம்பர் ஆறாம் தேதி இந்த அணை வந்து முழு கொள்ளளவை எட்டியிருக்கு. இந்த அணையோட மொத்த கொள்ளளவுன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு அடி. இறப்பையாறு அப்புறம் சுங்கான் ஓடை, இந்த ரெண்டு ஓடைகளை ஓடைகளோட நீர் ஆதாரத்தால தான் இந்த அணை பெருகும். இந்த அணை என்றைக்குமே வற்றாது. அது அப்படி ஒரு சிறப்பு கொண்டது. மேக்சிமம் இந்த அணையில வந்து பதினாறு அடி தண்ணீர் வந்து எப்பவுமே இருப்பு இருந்துகிட்டே இருக்கும். ரொம்ப ரம்யமான அழகான இயற்கை சூழலில் அமைந்திருக்கக்கூடிய இந்த அணை வந்து முன்னாடி வந்து பொய்கை குளம்னு அழைக்கப்பட்டிருக்கு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுக்கு முன்பு வரை இங்க ஒரு குளம் போல காட்சியளித்த பொய்கை குளம் அப்படின்னு தான் இதை சொல்லுவாங்க. இப்போ பாசன வசதிக்கும் யூஸ் ஆகுது, அப்புறம் குடிநீர் தேவைக்கும் இந்த அணை பயன்படுது. இந்த மலைக்கு அந்த புறம் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம் கடுக்கரை ஊர் வந்துடும். கடுக்கரை ஊர்ல உலக்கருவி திட்டம்லாம் இந்த நீராதாரத்துல இருந்து உலக்கருவி குடிநீர் திட்டம் எல்லாம் போயிட்டு இருக்குது. இந்த அணையோட ஒரு சாபக்கேடு என்னன்னா ஒரே ஒரு தடவை தான் நிரம்பி இருக்கிறது. அப்புறம் பதினாறு அடி கொள்ளளவு இல்லை பதினஞ்சு அடி கொள்ளளவு எப்பவுமே இந்த அணைக்கு இருந்துகிட்டே இருக்கும். பராமரிப்பு பார்த்தீங்கன்னா இந்த அணை வந்து ஜீரோ தான். ஏன்னா அதிக தேவை இல்லாதனால இந்த அணையை ஒரு பராமரிப்பு இல்லாமல் வச்சிருக்காங்க. எங்க பார்த்தாலும் சீ சுத்தி வரக்கூடிய வழியெல்லாம் சீமை கருவேல மரம், அதாவது பாசன வசதி பெற்ற இடங்கள்லாம் வந்து இப்போ செங்கல் சூளை ஆயிடுச்சு.
அப்புறம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு எட்டு குளங்கள் இந்த அணையால் பெருகும். செண்பகராமன்புதூர் பெரிய குளம், தோவாளை பெரிய குளம், கிருஷ்ணன் குளம். அப்புறம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் ராதாபுரம் தாலுக்கா அமைஞ்சிருக்கக்கூடிய பழவூர் பெரிய குளம் வரைக்கும் இந்த தண்ணியோட நீராதாரத்தில் தான். அப்புறம் நடைபயணம்லாம் செல்றவங்க இங்கே நிறைய பக்கத்து ஊரில் ஆரல்வாய்மொழி, செண்பகராமபுதூர்லலாம் இருக்கிறவங்க இந்த அணையில் வந்து நடைபயணம் பண்ணுறதுக்கெல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். காதல் ஜோடிகள் எல்லாம் இந்த பக்கம் வந்துடாதீங்க, அவ்வளோ பாதுகாப்பான பகுதி கிடையாது. ஏற்கனவே ஒரு ரெண்டு மூன்று வருடத்துக்கு முன்பாக நிறைய அசம்பாவித சம்பவங்கள்லாம் இங்கே நடந்திருக்கு. அதனால் இந்த காதல் ஜோடிகள் இந்த அணையை தவிர்த்துருங்க. உங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. ஃபேமிலியாக கூட்டம் கூட்டமாக நிறைய பேர் வர்றாங்க, எல்லோரும் வாங்க.